நடிகர் சூர்யா அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ப்ரைவேட் ஜெட் ஒன்று வாங்கியிருக்கிறாரு. ஸோ இதோட விலை பார்த்தீங்க அப்படின்னா 120 கோடிக்கும் மேலே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. ஸோ இந்த 120 கோடிக்கு ஹாஸ்பிட்டலே கட்டியிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரியா இப்போ சூர்யாவுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா நிறையவே எதிர்ப்புகள் கிளம்பி இருக்குது. இப்போது அடுத்தடுத்த படங்களில் பார்த்தீங்கன்னா சூர்யா வந்துட்டு கவனம் செலுத்திட்டு வராரு. இப்போ அவர் நடித்து முடிச்சிருக்கிற கங்குவா பார்த்தீங்கன்னா வர அக்டோபர் 10ஆம் தேதி வந்துட்டு உலகம் முழுவதுமே ரிலீஸ் ஆக தயாராக இருக்குது. பிரம்மாண்ட பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த படம் பார்த்தீங்கன்னா நிச்சயம் 1000 கோடி வரைக்கும் வசூல் செய்யும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து கங்குவா 2, சூர்யா 44 இந்த மாதிரியா ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா பயங்கர எதிர்பார்ப்பை ஏற்படுத்திட்டு வருது. அண்ட் இது ஒரு பக்கம் இருக்க, சமீப காலமாகவே சூர்யா பார்த்தீங்கன்னா அடிக்கடி எதனா ஒரு சர்ச்சையில் சிக்கிட்டு வராரு. அதில் இப்போ அவர் சொந்தமாக ஒரு ஜெட் விமானம் ஒன்று வாங்கியிருக்கிறதா ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா தீயா பரவிட்டு வருது. நயன்தாரா உட்பட பலருமே பார்த்தீங்கன்னா தனி விமானம் வச்சிருக்கிறாங்க. அதே போல் சூர்யாவும் பார்த்தீங்கன்னா இப்போ 120 கோடிக்கு வந்துட்டு ஒரு ஜெட் விமானம் ஒன்று வாங்கியிருக்கிறாரு. ஸோ இந்த ஒரு தகவல் தான் பார்த்தீங்கன்னா இப்போ சர்ச்சைக்கு காரணமாக அமைஞ்சிருக்குது. ஏன் அப்படின்னா கோவில் கட்டுற காசுக்கு மருத்துவமனை கட்டலாம் அப்படிங்கிற மாதிரியா ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி ஜோதிகா பார்த்தீங்கன்னா ஒரு விழாவில் வந்துட்டு பேசியிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த டைம் நிறையவே விமர்சனங்களை வந்துட்டு சந்திச்சுது. இதனால் கடுப்பான மக்கள் இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்தை வச்சு வந்துட்டு சூர்யா அண்ட் ஜோதிகா வந்துட்டு ட்ரோல் பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த வரிசையில் தான் இப்போது 120 கோடிக்கு சொந்தமாக விமானம் வாங்குறதுக்கு பதிலாக ஒரு ஹாஸ்பிட்டலே கட்டியிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி நெட்டிசன்கள் பார்த்தீங்கன்னா சூர்யாவை விடாமல் கேள்வி மேலே கேள்வி கேட்டு கடுப்பாக்குறாங்க. இதுக்கு சூர்யாவினுடைய ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசை வச்சு விமானம் வாங்குறாரு, உங்களுக்கு என்ன வந்துச்சு இந்த மாதிரி பதிலடி கொடுத்துட்டு வராங்க. இதனால் சோஷியல் மீடியாவே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பயங்கர அமளி துமளியாக இருக்குது. அண்ட் அதை தொடர்ந்து இந்த தகவலில் எந்த உண்மையும் இல்லை அப்படிங்கிற மாதிரியா சூர்யா தரப்புல இருந்து இப்போ விளக்கமும் கொடுக்கப்பட்டிருக்குது. இது முற்றிலும் வதந்தி தான் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்களினுடைய சண்டைக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா இப்போ ஓய்ந்திருக்குது. பட் இருந்தாலும் அந்த 120 கோடிக்கு தனி விமானம் வாங்கியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா இப்போ ஒரு சில நாட்களாகவே பார்த்தீங்கன்னா இணையம் முழுக்கவே அதுதான் பேச்சாகவே இருந்துச்சு. பட் எப்படியெல்லாம் கிளப்பி விடுறாங்க பார்த்தீங்களா? ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.